எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஒரு புண்ணிய நாள் ஸ்ரீராம நவமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஸ்ரீராம நவமியினுடைய சிறப்புகளை பற்றியும் எந்த குறிப்பிட்ட காரியங்கள் அனைத்தையுமே நாளைய தினம் மேற்கொள்ளும் பொழுது மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய முழு விளக்கங்களும் இருக்கக்கூடிய பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சாதாரணமாகவே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகளில் சிறிய பிரச்சனை பெரிய பிரச்சனை அப்படின்ற எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை வாட்டி வதைக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் மனதளவில் ரொம்பவுமே கஷ்டப்படுவோம். பிரச்சனை தரக்கூடிய துன்பங்களை தாண்டி நம்ம மனதளவில் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று சேரக்கூடிய காரணத்தால் நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது அடியெடுத்து வைக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதுக்கு வரமாய் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீராம நவமி நாளின் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்தாலே போதும், கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்ததுக்கும் மேலான பலன்களானது கிடைக்கப்பெறும். ராமர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தன்னுடைய வாழ்நாளில் நல்ல மகனா, நல்ல கணவனா, நல்ல சகோதரனா, நல்ல அரசனா இப்படி பல அவதாரங்கள் எடுத்திருப்பாரு. இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த பண்புகளை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கும். மனிதன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவர் தான் ஸ்ரீராமர். அப்படி அந்த உதாரண புருஷனா விளங்கக்கூடிய ஸ்ரீராமருக்கு உகந்த ஸ்ரீராம நவமி நாளின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து விடுபடணும், நம்மளும் ஒரு சிறந்த உதாரணமாக அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வீட்டில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் ராமருடைய ஜாதகத்தை பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். ராமர் ஜாதகத்தை நம்ம கண்களால் பார்ப்பதே புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஜாதகத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ராமர் ஜாதகத்தை வைப்பதற்கு முன்னாடி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பூஜையில் நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது நெய்வேத்தியத்திற்கு வைக்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து அந்த தட்டிலேயே நீங்கள் ராமர் ஜாதகத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் ஸ்ரீராமரை மனதில் நினைத்து கொண்டு ஸ்ரீராம ஜெயம் ஒன்று நீங்கள் 108 முறை வாயால் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எழுதி வழிபடும் பொழுது நம்மளுடைய சிந்தனையும் சரி, நம்ம எழுதக்கூடிய வார்த்தைகளும் சரி சக்தி பெறக்கூடிய காரணத்தால் கூடுமான வரைக்குமே இந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளுங்க.
அதே போல் விரதமிருந்து வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பொழுதாவது விரதமிருந்து ஸ்ரீராமரை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடணும், இனி என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் பொழுது மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. டம்ளர் நீர் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், வெள்ளி டம்ளராக இருக்கலாம், இல்லை பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய டம்ளர்களாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சமையலறையில் நீங்கள் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய டம்ளர்களை எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. ஒரு டம்ளர் அளவு நீர், சுத்தமான நீர் நிரப்பினது அப்புறமா அதில் 1-2 துளசி இலைகள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இது செய்துட்டு ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே இந்த டம்ளர் நீரை வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். 108 முறை நீங்கள் வார்த்தையில், அதாவது ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடலாம் அப்படின்ற முடிவு செய்திருக்கக்கூடியவங்க சாதாரணமாக சொல்வதை காட்டிலும் உங்களுடைய வலது உள்ளங்கையை டம்ளர் நீருக்கு மேலே வச்சுட்டு ஸ்ரீராம ஜெயம் சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ எழுதி வழிபடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கக்கூடியவங்க எழுதுவது அப்படிங்கிறத தனியாக செய்திருங்க. டம்ளர் நீர் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்திருங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா 108 துளசி இலைகளை கொண்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த டம்ளர் நீரை சுற்றி துளசி இலைகள் இருப்பது போல் நீங்கள் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைவாக 3 முறை மட்டும் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத டம்ளர் நீருக்கு மேலே வலது உள்ளங்கையை வைத்து சொல்வது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா இந்த குறிப்பிட்ட நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாதி அளவு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. மீதி பாதியை வந்து வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வாசற்படியில் தொடங்கி வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, பூஜை அறை, படுக்கை அறை இப்படி அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு மீதம் இருக்கக்கூடிய அரை டம்ளர் நீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சிறிதளவு பருகுவது அப்படிங்கிறத செய்யணும். சக்தி வாய்ந்த நாளாம் இந்த ஸ்ரீராம நவமி நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு டம்ளர் நீர் வழிபாடானது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வேற இருக்கும், நமக்குள்ள எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் கட்டுப்படுத்தும். எழுதி வழிபட்டவங்க அர்ச்சனை மேற்கொண்ட துளசி இலைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த துளசி இலைகளை கட்டி நீங்கள் மாலையாக ஸ்ரீராமருக்கு தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு துளசி இலை அவ்வளவு கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது 108 மலர் அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நாளைய தினம் கிடைத்திருக்கக்கூடிய பொன்னான வாய்ப்பை நம்ம சரிவர பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். வீட்டில் அனைத்து உறுப்பினர்களுமே இந்த மாதிரி வழிபடணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, ஏன்னா ஒரு சிலருக்கு வீட்டில் வேலை இருக்கும், வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்போம், அந்த நேரம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லும் பொழுது யாராவது ஒருவர் கூட வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை எல்லாருமே சேர்ந்து வழிபடலாங்கிறத முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது 108 முறை சொல்வது அப்படிங்கிறது தனித்தனியாக ஒவ்வொருவருமே வலது உள்ளங்கையை டம்ளர் நீருக்கு மேலே வைத்து சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். தனித்தனியாக டம்ளர் தேவையில்லைங்க, ஒரே டம்ளர் போதும். வீட்டில் ஒரு டம்ளர் நீர் வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை நாளை தினம் நம்ம மேற்கொண்டாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். அதே மாதிரி ராமருடைய ஜாதகத்தை வைத்து வணங்குறோம் பார்த்தீங்களா, அப்படி அந்த ராமர் ஜாதகத்தை வைத்து வணங்கினதுக்கு அப்புறமா அதை எங்கே கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். நீங்கள் பூஜை அறையில் ஸ்ரீராமருடைய படத்துக்கு பின்னாடி வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக நீங்கள் பூஜை அறையில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை அறையிலேயே வைத்து ஒவ்வொரு நாளுமே பூக்கள் வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இந்த இரண்டுமே எங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த இரண்டு வாய்ப்புகளுமே எங்களுக்கு சரியாக அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை எடுத்து முக்கியமான ஆவணங்கள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தோடு சேர்த்து வைக்க வேண்டாம். ஸ்ரீராமருடைய ஜாதகம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாலே, வீட்டில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் அண்டாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் அந்த ராமர் ஜாதகத்தை எடுத்திருக்கக்கூடிய அந்த பேப்பரை வந்து நீங்கள் தூக்கி போடுவது இல்லை மறந்து நீங்கள் எங்கேயாவது வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்யாமல் ஒவ்வொரு நாளுமே உங்கள் சிந்தனைக்குள்ளே ஒரு நிமிஷம் நீங்கள் ராமருடைய ஜாதகத்தை மனதை நினைத்து கொண்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துக்கிட்டே வரும் பொழுது நாளைய தினம் தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே ராமருடைய நினைவாக இருந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரம், நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு இதோடு சேர்ந்து சக்தி பெறக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக நமக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு பிரச்சனையுமே அண்டாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் ஒவ்வொருவருமே நாளை தினத்தை தவற விடாதீங்க. ஸ்ரீராமஜெயம் கூடுமான வரைக்கும் எழுத வைங்க. வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சின்ன பிள்ளைங்களுடைய கைகளால் எழுத வைப்பது அப்படிங்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா துன்பங்கள் விலகி இன்பம் பொங்கக்கூடிய அற்புத திருநாளும் இந்த ஸ்ரீராம நவமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்ன, இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.